மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீர். மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன் என்றீர். மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே. மூப்பர் வாலிபர் யாவரும் தீர்க்க தரிசனம் சொல்வாரே. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவியானவர் நம் மத்தியில் நிலை கொண்டிருந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்கள் வரும் என்று நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் தேவன் நமக்கு விடுதலை அருளுகிறார், வழியை திறக்கிறார், சத்துருக்களை முடக்கி போடுகிறார், கசப்பை மாற்றுகிறார், போஷிக்கிறார், வெற்றி கொடுக்கிறார், அவரோடு கூட தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறார் என்று தியானித்தோம். ஆம், மோசே தேவனை முகமுகமாய் சந்திக்கிறார். அந்த மகிமையான அனுபவத்தை தேவ ஜனங்கள் பார்க்கிறார்கள். யாத்ராம் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வேதம் அப்படியாய் சொல்கிறது, கர்த்தர் சீனாய் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினபடியால் அது முழுவதும் புகைக்காடாயிருந்தது. அந்த புகை சூளையின் புகையை போல எழும்பிற்று, மலை முழுவதும் மிகவும் அதிர்ந்தது என்று எழுதியிருக்கிறது. அப்படி ஒரு மகத்துவத்தில் தேவன் இறங்கி வருகிறார். அந்த நேரத்தில் பாருங்கள், ஜனங்கள் பயந்து நடுங்கி நிற்கும் நேரத்தில் தேவன் தன்னுடைய சத்தியத்தை மோசேயின் கரங்களில் கட்டளைகளாக கொடுக்கிறார். பத்து கட்டளைகளை கொடுக்கிறார். டென் கமாண்ட்மெண்ட்ஸ் என்று சொல்வோமே. அப்பொழுதுதான் தேவன் மனிதனோடு நேருக்கு நேர் முகமுகமாய் பேசி அந்த கட்டளைகளை கொடுக்கிறார். அந்த கட்டளைகள் தான் வாழ்வு தரும் வார்த்தைகள். அதை ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் பொழுது தேவனோடு கொள்ள வேண்டிய உறவும் மனிதனோடு கொள்ள வேண்டிய உறவிலும் ஒரு மறுரூபமும் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். பிரியமானவர்களே, ஆகவே தான் ஆண்டவர் அந்த பத்து கட்டளைகளை கொடுக்கிறார். தேவன் மனிதனோடு எப்படி உறவு கொள்ள வேண்டும் என்கிற கட்டளையில் முதலாவது அவர் சொல்லுகிறார், என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அடுத்து, வானத்திலும் பூமியில் உள்ளவைகளை கொண்டு யாதொரு விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். தேவன் ஏன் அதை சொல்கிறார்? சிருஷ்டிகராகி என்னை விட்டு சிருஷ்டியை தேடி சேவிக்காதே என்று ஆண்டவர் மனிதனுக்கு கட்டளை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, என் சாயலுக்கு இணையாக எதையும் வைத்து ஆராதிக்காதே என்று சொல்கிறார். ஆம், இந்த இரண்டு கட்டளைகளை முதலாவது நாம் தியானிக்கும் போது நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் வர வேண்டிய ஒரு காரியம், நான் சிருஷ்டிக்கப்பட்டவன், ஆராதிக்க வேண்டியவர் சிருஷ்டி கர்த்தர். இரண்டாவது, அந்த சிருஷ்டி கர்த்தருக்கு இணையாக எந்த பொருளையும் நான் வடிவம் கொடுக்க கூடாது, அதை நமஸ்கரிக்கவும் கூடாது என்கிற ஆழமான ஒரு தீர்மானத்தை தேவன் மனிதனிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். இதைத்தான் யாத்திராகமம் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றிலிருந்து ஐந்து வசனங்கள் சொல்கிறது. இந்த கட்டளைகளை நாம் பின்பற்றி வாழும் பொழுது தேவன் சொல்கிறார், யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
Exodus twenty six. But showing mercy to thousands, to those who love me and keep my commandments.
பாருங்கள், ஒருவன் தேவன் மேல் அன்பாயிருந்தால் அவர் கட்டளைகளை கைக்கொள்ளுவான். அவர் என்ன கட்டளை கொடுத்தார்? சிருஷ்டிகராக என்னை தவிர வேற எதையும் சேவிக்காதே, உண்டாக்காதே என்று கட்டளை கொடுத்திருக்கிறார். எனக்கு இணையாக எந்த ஒரு உலக பொருளையும் உலக மனிதர்களை உலகத்தின் காரியங்களையும் இணையாக விக்கிரகமாக வைக்காதே என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அப்பொழுது நாம் தேவனை அன்பு கூறும் பொழுது அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுவோம். இப்படி இந்த கட்டளைகளை யார் யார் கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கத்தை கர்த்தர் செய்வாரா. இன்னைக்கு நாம் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உம்மை தவிர எனக்கு வேறே தேவன் இல்லை, உம்மை தவிர வேறு எந்த ஒரு விருப்பம் எனக்கு இல்லை என்று சொல்லுவோம். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு இணையாக விக்கிரகமாக நம்முடைய வாழ்க்கையில் எதையும் கொண்டு வராதபடி காத்துக்கொள்வோம். சிலருக்கு வேலையே விக்கிரகமாக இருக்கும், தொழிலே விக்கிரகமாய், அல்லது சில விளையாட்டு, சிலருக்கு அவர்கள் வைத்திருக்கிற பொருட்கள், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அவர்களுக்கு தேவனுக்கு இணையான முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருப்பார்கள். அவைகளெல்லாம் தேவன் இன்றைக்கு மாற்றும்படி நமக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆண்டவரே, உமக்கு இணையாக நான் எதையும் வைக்க மாட்டேன் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில சிருஷ்டிகராகிய உம்மை தவிர வேற எதையும் சேவிக்காதபடி, நமஸ்கரிக்காதபடி, ஆராதிக்காதபடி காத்துக்கொள்ளும். அதே நேரத்தில் உமக்கு இணையாக எந்த ஒரு பொருளையோ அல்லது எந்த ஒரு காரியத்தை நாங்கள் வைத்து ஆண்டவரே அந்த மகிமையை நாங்கள் அதற்கு கொடுக்காதபடி எங்களை காத்துக்கொள்ளும். ஒருவேளை எங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒன்று விக்கிரகத்தை போல எங்கள் வாழ்க்கையை திசை திருப்பிக் கொண்டிருந்தால் இன்றைக்கு எங்கள் இருதயத்தை முழுமையாக எங்களை சிருஷ்டித்த தெய்வமாகி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். ஆயிரம் தலைமுறைக்கும் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்னீரே, நாங்கள் உம்மேல் அன்பு கூறுகிறோம். எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.